உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
அன்பார்ந்த Oats Production தோழர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் ஆரம்பித்து கிட்டத்தட்ட அறுநூத்தி ஐம்பத்தி ஏழு நாளாச்சு. இந்த வேளையில காசாவுக்குள்ள பட்டினிச்சாவு என்பது அனுதினமும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அண்டை நாடுகளாக இருக்கக்கூடிய ஜோர்டானும் எகிப்தும் பெரிய அளவில் அந்த மக்கள்லாம் உணவு உள்ளே கொண்டு போய் சேர்க்க முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஈரான் இன்னைக்கு அமெரிக்காவுடனான பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகளுக்கு உடன்பட்டு மேற்குலக பேச்சுவார்த்தைகளிலும் ஈடுபடக்கூடிய ஒரு நிலையை நோக்கி போயிருக்கு. இன்னொரு பக்கம் இன்னைக்கு போராளி குழுக்கள் தொடர்ந்து இன்னைக்கு காசாவில் இனப்படுகொலை செய்து கொண்டிருக்கக்கூடிய துருப்புக்கள் மேல சரமாரியான முறையில் தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. குறிப்பாக இஸ்ரேல் துருப்புக்களாக வந்திருக்கக்கூடிய பெண் துருப்புக்களும் மிகப்பெரிய இனப்படுகொலைவாதிகளாக செயல்பட்டு இருக்காங்க. ஸோ இந்த விஷயங்களை ஒன்றன் பின் ஒன்றாக விரிவாகவும் ஆழமாகவும் இந்த காணொலியில பார்க்க போறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது Oats Production என்ற இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. மறக்காம கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இதன் வழியாக நமது செய்திகள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். வாங்க செய்திகளுக்குள்ள போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் ஆரம்பிச்சு இருபத்தி ஓரு மாதங்கள் கடந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்திற்கும் அதிகமான காசா மக்களை இந்த இஸ்ரேல் தீவிரவாத இராணுவ அமைப்பு இனப்படுகொலை செஞ்சிருக்கு. ஸோ இந்த வேளையில் இன்னைக்கு காசாவுல இருக்கக்கூடிய பல்வேறு துருப்புக்களை எடுக்கக்கூடிய வேலையை இஸ்ரேல் செய்யுது. ஏன் செய்யுதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த துருப்புக்களை எல்லாமே எடுத்துட்டு ஒரே பெட்டாலியன் குரூப்பாக காசாவுக்குள்ள அனுப்பலாம் அப்படிங்கிற ஒரு முடிவை நோக்கி போயிருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, இறப்பு விகிதம் என்பது இஸ்ரேலுடைய துருப்புக்களுக்கு அதிகமாய் கொண்டே செல்கிறது. ஸோ அதனால பல பெட்டாலியன் குரூப் நம்ம எடுக்க வேணாம், எல்லா பெட்டாலியன் குரூப்பையும் இணைத்து ஒரு பெட்டாலியன் குரூப்பாக ஒரு சில இடங்கள் மட்டும் அதை வந்து தாட்டுவோம். மீதம் இருக்கக்கூடிய படைகள்ல சிரியாவை நோக்கியும் லெபனானை நோக்கியும் அனுப்பலாம் அப்படிங்கிற ஒரு முடிவை நோக்கி தான் இன்னைக்கு இஸ்ரேல் போயிருக்கு. ஸோ இதன் மூலம் அது என்ன நினைக்குதுன்னா, இறப்பு விகிதத்தை குறைக்கலாம், நம் வீரர்கள் எல்லாமே இறந்துட்டு இருக்கிறாங்க அல்லது கைதி ஆயிட்டு இருக்கிறாங்க, ஸோ இதை வந்து கம்மி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அச்சு அச்ச அச்சத்தோட கிட்டத்தட்ட இஸ்ரேல் என்ன பண்ணிட்டு இருக்குன்னா துருப்புகளை குறைக்கக்கூடிய வேலையை செஞ்சுட்டு இருக்கு. ஆனால் மற்றொரு பக்கம் துருப்புகளை குறைத்து கொண்டு தாக்குதலை சற்று குறைத்து கொண்டால் கூட இன்னைக்கு உள்ள எந்த உணவும் போகாமல் ஆட்டோமேட்டிக்கா மக்களே பசியில வாடி சாகணும் அப்படிங்கிற ஒரு முடிவை நோக்கி தான் கடந்த மே மாதத்துல இருந்து தொடர்ந்து பட்டினிச்சாவை நோக்கி இன்னைக்கு வந்து அந்த காசா மக்களை தள்ளி இருக்கு. ஸோ இதனால உள்ள உணவு அடிப்படை பொருட்கள் எல்லாமே போகாதனால மக்கள் துடிதுடித்து இன்னைக்கு பசியால் இறந்துட்டு இருக்காங்க. எந்த அளவுனா குடிக்க தண்ணி கூடி கிடைக்கல, அந்த தூய்மையான தண்ணி கிடைக்கல. அப்படி கிடைக்கக்கூடிய தண்ணி கூட மாசடைந்த தண்ணியாக, நோய்வாயை ஏற்படுத்தக்கூடிய தண்ணியாக இன்னைக்கு காணப்படுது. இதுல குறிப்பாக நான் சொல்லக்கூடிய விஷயம் தாய்மார்கள்.
பாலூட்டும் தாய்மார்கள், முதியவர்கள் இன்னைக்கு பெரிய அளவில் பாதிக்கிறாங்க. தாய்மார்களை பொறுத்த வரைக்கும் பால் சுரக்காததன் காரணமாக குழந்தைகளுக்கு அந்த ஊட்டச்சத்து நிறைந்த பாலை கொடுக்க முடியாத சூழலை நோக்கி போயிருக்காங்க. இதனால பல குழந்தைகள் பால் கிடைக்காதனாலேயே விம்மி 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 இறக்கக்கூடிய காட்சிகள் இன்னைக்கு கண் முன்னாடி வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த வேளையில கடந்த இருபத்தி ஒரு மாதமாக அமைதியாக இருந்த மேற்குலக நாடுகளை இன்னைக்கு இந்த பட்டினி சாவுக்கு எதிராக குரல் கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட மேற்குலக நாடுகள் எல்லாம் இதை வன்மையா கண்டிச்சிருக்கு. உள்ள உணவும் போக மாட்டேங்குது, போகக்கூடிய உணவுகளும் சரியான ஆரோக்கியத்துல இல்லாதனாலதான் அந்த குழந்தைகள் இறக்குது. ஸோ உணவு உள்ள போகணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை இன்னைக்கு மேற்குலகத்திலிருந்து வலுவாக எழுந்துட்டு இருக்கு. இவ்வளவு நாளா அமைதியாக இல்லது போலியான செய்தியை எழுதி கொண்டு இனப்படுகொலை கண்கூடாக பார்த்து கொண்டிருந்த மேற்குலக ஊடகங்கள் கூட இன்னைக்கு எழுத ஆரம்பிச்சிருக்கு. அப்படி ஒரு ஊடகத்துடைய பேர் தான் டெய்லி எக்ஸ்பிரஸ். இது வந்து மேற்குலக, குறிப்பாக இங்கிலாந்து சார்ந்த பத்திரிகை. இந்த பத்திரிகையோடைய ஃப்ரண்ட் பேஜ் இருக்குல்ல, முகப்பு அட்டை. இந்த முகப்பு அட்டையில பாத்தீங்கன்னா ஒரு குழந்தையுடைய புகைப்படம் போட்டு இன்னைக்கு தைரியமா செய்தியை வெளியிட்டிருக்காங்க. அந்த சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. அந்த குழந்தை உடல்லாம் மெலிந்து போய் எலும்பு கூடுகள் தெரியக்கூடிய வேளையில உடல் சத்து இல்லாமல் பசியால துடிதுடித்து இறந்திருக்கு அப்படிங்கிற செய்தியை ரொம்பவே தெளிவா எழுதியிருக்கிறாங்க. ஒரு மூன்று மாத குழந்தை. இது போல பல குழந்தைகள், பல முதியவர்கள், பெண்கள் எல்லாமே இறந்துட்டு இருக்கிறாங்க. டெய்லியும் உணவில்லாதெல்லாம் இறக்குறாங்க அப்படிங்கிற டேட்டா தான் இன்னைக்கு அதிகமாக வந்துட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு மேற்குலகம் முதல் கொண்டு இதை கண்டித்து தங்களது பத்திரிகையில் எழுதக்கூடிய ஒரு சூழலை நோக்கி போயிருக்கு. அப்ப இஸ்ரேல் தெல்ல தெளிவாக பிளான் பண்ணிருச்சு, உள்ளுக்குள்ள உணவு போலையாட்டி நாம் பெரிய அளவில் பொருளாதாரத்தை இழக்க தேவையில்லை, ஆயுதங்களை இழக்க தேவை தேவையில்லை, குண்டுகளை வீணடிக்க தேவையில்லை, எதுவுமே செய்ய தேவையில்லை. ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிரும், அந்த மக்களை இறந்துருவாங்க. அதற்கு நம்ம முழுமையாக உணவு உள்ள போகாம தடுக்கக்கூடிய வேலையை செய்யணும். அப்படி உணவு உணவு உள்ள போற மாதிரி இருந்தா கூட நாம் அதை கையில வாங்கி கொடுக்கணுங்கிற பேர்ல அவங்களை இனப்படுகொலை செய்யணுங்கிற அடிப்படையில் தான் ஜிஹெச்எஃப் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலும் அமெரிக்காவும் சேர்ந்து ஒரு தொண்டு நிறுவனத்தை ஆரம்பிச்சு அந்த ட்ரஸ்ட் வழியாக உள்ள உணவு கொடுக்குறவங்க பேர்ல உணவு கொடுத்து அந்த உணவை வாங்கக்கூடிய மக்கள் மேல தாக்குதல் நடத்துறாங்க. ஸோ இப்படி உணவை வாங்க வர்றாங்கல்ல, அந்த மக்கள் கூட உயிர் போகும் தெரிந்து அந்த இடத்துக்கு வந்து உணவு எடுக்கிறாங்க. அதுல ஒரு தந்தை மிகப்பெரிய துப்பாக்கி சூடு, அதுல கிடைத்த ஒரு மாவு பொட்டணத்தை தூக்கி தோல்ல வச்சு தூக்கிட்டு வர்றாரு. வீட்டுக்கு வந்த முன்னாடி குடும்பமே சந்தோஷம் அடையுது. அப்ப அவருடைய மிகப்பெரிய கனவு என்னன்னா ஒரு மாவு பொட்டணம். அந்த பொட்டணத்தின் வழியாக கிடைக்கக்கூடிய உணவுகளை தன் குடும்பத்திற்கு கொடுத்து பசியை ஆற்றி அவர்களை உயிர் வாழ வைக்க வேண்டும். பசியோடு அவர்களுக்கு உணவே கொடுக்காமல் கண்ணெதிரே அவர்கள் இறக்கக்கூடிய காட்சியை குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் பார்க்க விரும்பல. அந்த அளவு அந்த நிலைமை என்பது ரொம்ப மோசமாக இருக்கிறது. ஒரு தந்தை ஒரு மகனையோ அல்லது ஒரு மகன் தந்தையோ தாய் பிள்ளையோ இறக்கக்கூடிய காட்சியை, அது உணவில்லாமல் இறக்கக்கூடிய காட்சியை கண் கூட பார்த்து அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? இன்னும் கூடுதலாக அந்த பசியோடு இறக்கக்கூடிய நிலையை நாம் உணர்வாக உணரக்கூடிய சமயத்துல, அதை யோசிக்கக்கூடிய சமயத்துல அந்த வலி வேதனை எந்த அளவு மிகப்பெரிய அளவுல இருக்கும். அப்ப இதெல்லாம் நான் வந்து மீளாய்வு செய்ய வேண்டும். அந்த சூழல் நமக்கு அமையல அப்படின்னு நம்ம ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம், நம்ம ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கிறோம். ஆனால் அந்த சூழலிலிருந்து நம் சகோதரர்களுக்கான அந்த வழியை உணர்ந்து அவர்களுக்கான பிரார்த்தனை ஒவ்வொரு தொழுகையிலும் முன்வைக்கணும் அப்படிங்கிறதான் நமது வேண்டுகோளாக காணப்படுது. ஸோ இதனால எப்படியாவது உணவு கொண்டு போகணும் அப்படிங்கிற அடிப்படையில அண்டை நாடுகளாக இருக்கக்கூடிய ஜோர்டான், எகிப்து மக்கள்லாம் இன்னைக்கு கிளர்ந்து எழுந்திருக்கிறாங்க.
எகிப்துல பாத்தீங்கன்னா இன்னைக்கு பெரிய அளவுல எகிப்துல பேரூத்துல இருக்கக்கூடிய தூதரகத்துக்கு முன்னாடி மக்கள் பயங்கர ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. நீ என்ன சொல்றது, ரஃபா காரிடார் எல்லை இருக்குல்ல, அந்த கேட்டை நாங்க உடச்சுள்ள கொண்டு போறோம், மக்கள் எங்க மேல தாக்குதல் நடத்தினா பரவாயில்ல, நாங்கள் எங்களது சகோதரர்களுக்கு உணவு பொட்டணங்களை உள்ள கொண்டு போய் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு காலையிலிருந்து மிகப்பெரிய ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க எகிப்து மக்கள் எல்லாமே. இதே போலதான் ஜோர்டானுடைய மக்கள். அப்ப அந்த அண்டை நாடுகளா இருக்கக்கூடிய எகிப்தும் ஜோர்டான் மக்களும் பலஸ்தீன் மக்களை நேசிக்கிறார்கள். அடிப்படை காரணம் என்ன தெரியுமா? பலஸ்தீனிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுக்கு பின்னாடி முதல் அகபா, இரண்டாவது அகபா, ஓஸ்லோ ஒப்பந்தத்திற்கு முன்னாடி இது போன்ற எல்லா தருணங்களையும் அடித்து விரட்டப்பட்ட மக்கள்ல பாதிக்கு பாதி பலஸ்தீன் மக்கள் தான். நீங்க ஜோர்டான் மக்களாகட்டும் எகிப்து மக்களாகட்டும் அவங்கள்ட்ட போய் நீங்க கேட்டீங்கன்னா உங்களுடைய ஆர்ஜின் பூர்வீகம் எதுன்னு கேட்டேன்னா பலஸ்தீன் பகுதி தான் காட்டுவாங்க. ஸோ பலஸ்தீன்ல இருந்து பூர்வீக பூர்வ நிலத்தோடு பூர்வ குடிகளாக இருந்தவர்கள் தான் இன்னைக்கு ஜோர்டான்லையும் எகிப்திலும் பாதி மக்கள் இருக்கிறாங்க. ஸோ அந்த மக்களுக்கு அடிப்படையிலே உணர்வு இருக்கும். எகிப்துல வந்து அப்பா இருக்காருன்னா பலஸ்தீன்ல அவன் பிள்ளை இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு, ஜோர்டான்ல ஒரு உறவு இருக்குன்னா பலஸ்தீன்ல ஒரு உறவு இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அப்ப உறவுகளால் பின்னி பிணைந்த பூமியாகத்தான் இந்த ஜோர்டான், பலஸ்தீன், எகிப்து போன்ற நாடுகள் காணப்படுது. சிரியாலையும் இருக்கிறாங்க, ஆனால் அதிகமாக ஜோர்டான் எகிப்துல காணப்படுறாங்க. ஸோ இதனால அந்த மக்கள் என்ன பண்றாங்கன்னா தங்களது ஆட்சியாளர்கள் இன்னைக்கு அமெரிக்க சில அடிவடியாக இருக்கிறாங்க. எகிப்துடைய தலைவர் ஃபத்தஹ் சிசி ஆகட்டும், ஜோர்டானுடைய தலைவர் இரண்டாம் அப்துல்லாவாகட்டும், இரண்டுமே க அமெரிக்க இஸ்ரேலுடைய அடிமைகளாக அவங்களுடைய கால்களை கழுவக்கூடிய இடத்துல இன்னைக்கு இருக்கிறாங்க. ஸோ இதனால மக்கள் இன்னைக்கு கிளர்ந்து எழுந்திருக்கிறாங்க. தன் உயிரே போனாலும் பரவாயில்ல, தன் மக்களுக்கு உணவு கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு ரஃபாவுடைய எல்லையை நோக்கி கிட்டத்தட்ட நகர்ந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் தான் இன்னைக்கு வந்த வண்ணம் இருக்கு. அப்ப இன்னைக்கு பிரதான காசாவுடைய பிரச்சனை என்னன்னா அங்கு உணவில்லாமல் மக்கள் இறக்கிறார்கள். ஸோ உணவை கொண்டு போய் சேர்த்தால் அவர்கள் உயிர் பிழைப்பார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அதை நோக்கி தான் இன்னைக்கு உலக மக்களுடைய குரல்கள்லாம் எழும்பிக் கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் காசாவுக்குள்ள நாம நினைச்சிட்டு இருந்தோம் ஆண் துருப்புகளை தான் அங்க இருக்கக்கூடிய வீரர்கள் எல்லாம் வேட்டையாடிட்டு இருக்கிறாங்கன்னு நினைச்சு சொல்லி நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா பெண் துருப்புக்கள் ஆண்களுக்கு இணையாக இனப்படுகொலையில பெரிய அளவுல சம்மந்தப்பட்டிருக்காங்க. இஸ்ரேலுடைய பெண் துருப்புக்களும் பெட்டாலியன் குரூப்ல இருந்திருக்கிறாங்க. அவர்கள் நாசகரமான வேலைகளை செய்யறாங்க. எந்த அளவுனா ஒரு பக்கம் குழந்தைகள் பெண்களை மிகப்பெரிய அளவுல இனப்படுகொலை செய்யறாங்க, பெண் துருப்பும் செஞ்சுட்டு இருக்காங்க. அதே வேளையில தன் கூட இருக்கக்கூடிய சக ஆண் துருப்போடு இல்லீகல் ரிலேஷன்ஷிப்பையும் அந்த போர்ச்சூழல்ல கூடி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதா இருக்கிற மட்ட ரகமான தகவலா வந்துட்டு இருக்கு. இதுல ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு ஐடிஎஃப் துருப்பு என்ன பண்றான், வீடியோ கால் வழியாக ஒவ்வொரு இடமா போய் மக்களை கொலை செய்யறான். செய்யும் போது அங்க இருக்கிற ஆப்போசிட்ல இருக்கக்கூடியவர் கேட்கிறாரு, ஏன் இன்னும் நீ தயங்கிட்டு இருக்க, இன்னும் நான் நிறைய நபர்களை கொல்லுன்னு. இல்ல இல்ல நான் ஒரு பன்னெண்டு வயசு சிறுமியை நான் கொலை செஞ்சுட்டேன், ஆனா இன்னும் குழந்தைகளை கொல்ல வேணும், அதுக்கு தான் குழந்தையை தேடிட்டு இருக்கேன், ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் ஒரு வயசு குழந்தையை கொன்னாதான் எனக்கு சந்தோஷம் வரும்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு மிருக மனநிலையிலிருந்து இனப்படுகொலையை இஸ்ரேலுடைய இராணுவ துருப்பு செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ இந்த சூழலை நாம சொன்ன மேற் சொன்ன மாதிரி பெண் துருப்புக்கள் அதிகமாக செயல்படுறாங்கல்ல, இதுல பதினோரு துருப்புக்கள் கிட்டத்தட்ட ஒரு பெரிய இனப்படுகொலையை மத்திய காசா பகுதியில செஞ்சுட்டு திரும்பி இருக்கிறாங்க. திரும்பும்போது நீ இனப்படுகொலை செஞ்சுட்டு திரும்பியான்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய போராளிகள் இந்த பதினோரு நபர்களை மிகப்பெரிய தாக்குதல் நடத்தி வீழ்த்தி இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி வருது. அப்ப ஆண் பெண் வேறுபாடு இல்லாமல் இந்த இனப்படுகொலையில இஸ்ரேலுடைய துருப்புக்கள் செயல்பட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக இந்த இஸ்ரேலுடைய துருப்புக்கள் எல்லாமே நீதி, நியாயம், நேர்மை அல்லது மத சிந்தனையிலிருந்து மத நல் போதனையிலிருந்து வளரக்கூடியவர்கள்லாம் கிடையாது. இவர்கள்லாம் சாத்தானின் பிள்ளைகள் போலத்தான். இவர்கள் மிகப்பெரிய ஒரு கொடூரமான வேலையை எந்தவித குற்ற உணர்ச்சி இல்லாமல் செய்யக்கூடியவர்களாகத்தான் வளர்க்கப்பட்டிருக்கிறார்கள். அதுல ஒரு சில பேர் குற்ற உணர்ச்சியின் காரணமாகத்தான் கடந்த இரண்டு மூன்று மாதங்கள்ல முப்பதுல இருந்து நாற்பது நபர்கள் இஸ்ரேலுடைய துருப்புகள் மட்டும் குற்ற உணர்ச்சியின் காரணமாக தூக்கு போட்டு இறந்திருக்கிறாங்க, கார்ல தீ வச்சு எரிஞ்சிருக்காங்க, தற்கொலை செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வருது. ஏன்னா குற்ற உணர்ச்சி, இவ்வளவு பேர்த்த கொண்டுட்டு எப்படி அவனால் நிம்மதியா இருக்க முடியும்? ஆனா அவன் என்ன பண்றான், மனசாட்சி உறுத்துறதுனால அவன் அந்த முடிவை நோக்கி போயிட்டான். ஆனா இவர்கள் எல்லாமே மிருகங்களாகத்தான் இருக்கிறாங்க. இவர்களை களையெடுப்பதை தாண்டி இவர் வழி இல்லைங்கிற அடிப்படையில் தான் இன்னைக்கு போராளி குழுக்கள் ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.